பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்க சின்னமருமகள் சீரியலில் ஹீரோயின் தமிழரசியுடைய அம்மாவாக வசந்தி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். சின்னமருமகள் சீரியலில் வசந்தி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய நிஜ பேர் தாமரைச்செல்வி. இவங்களுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஏமாத்தூர் தான். இவங்களுடைய கணவர் ஊர் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது. இவங்க ஒரு மேடை நாடக நடிகை. அதாவது பொதுவாக திருவிழா காலங்களில் கிராமப்புறங்களில் நடக்கும் மேடை நாடகங்களில் உங்கள் ஒரு மேடை நாடக நடிகையாக நடித்தது மூலம் பிரபலமானவங்க தான். பொதுவாக திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை போன்ற ஊரெலாம் நடக்கிற திருவிழாக்களெல்லாம் போய்ட்டு இவங்க நிறைய மேடை நாடகங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய மேடை நாடகங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாகவும் சிரிப்பாக இருக்குமா. இவங்களுடைய மேடை நாடகத்தில் எந்த ஒரு தவறான வசனங்களும் இவங்க பேச மாட்டாங்களாம். தாமரைச்செல்வி மேடை நாடகங்களுக்கு நடிக்க வந்து இருபத்தைந்து வருடங்களாயிருச்சு. இவங்களுடைய மேடை நாடகங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்குது. அதன் பிறகு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சிறப்பு நிகழ்ச்சி சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டாக தாமரைச்செல்வி அவங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியில் இருக்கும்போது கடந்து வந்த பாதை டாஸ்கில் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சோகமான சம்பவங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது தாமரைச்செல்வி அவங்க கூட பிறந்தது அஞ்சு பொண்ணா. அவங்க அப்பா வீட்டில் எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாராம். அவங்க அம்மாவுக்கு உங்கள் பாட்டியும் மாமாவும் தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது தாமரைச்செல்வி குடும்பம் சாப்பாடுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்பா தான் அவங்க மாமா வந்து தாமரைச்செல்வியை ஒரு மேடை நாடக டீமில் போயிட்டு நாடகத்தில் நடிக்கிறதுக்காக சேர்த்து விட்ருக்காங்க. இப்படி தான் இவங்க நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தாமரைச்செல்வி மேடை நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்த பிறகு இவங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் சம்பளமாக கொடுத்துருக்காங்க. இவங்க மேடை நாடகங்களில் நடிக்க ஆரம்பிச்ச பிறகு தான் உங்கள் குடும்பத்தில் சாப்பாடு கஷ்டமே தீர்ந்துச்சான். இப்படி இவங்க மேடை நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து தன்னுடைய மனைவி குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தாமரைச்செல்வியை பொண்ணு கேட்டிருக்காங்க. இதை நம்பி அந்த நபரை தாமரைச்செல்வியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செய்ததுக்கு பிறகு தான் தெரிஞ்சிருக்குது அந்த நபர் குழந்தையை பிடுங்கிக்கிட்டு அவங்கள விரட்டி விட்டுருக்காங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் குடிகாரரான் தாமரைச்செல்வி போட்டு ரொம்பவே அடிச்சிருக்காரு. இவங்க தான் அவருடைய மகனையும் வளர்த்துருக்காங்க. தாமரைச்செல்விக்கும் ஒரு மகன் பிறந்திருக்காரு. அடிக்கடி மதி போதையில் வந்து தாமரைச்செல்வியை போட்டு அவர் அடிச்சுக்கிட்டே இருந்தாராம். அவருடைய அடி தாங்க முடியாமல் தாமரைச்செல்வி அவங்க அம்மா வீட்டுக்கே தன்னுடைய பையனை தூக்கிட்டு வந்துட்டாங்களாம். அதன் பிறகு திருப்பூர் பனியன் கம்பெனியில் போயிட்டு வேலைக்கு சேர்ந்திருக்காங்க தாமரைச்செல்வி. அப்பா தான் பார்த்த சாரதி என்பவர் வந்து தாமரைச்செல்வியை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய மகனையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு சம்மதம் தெரிவித்து தாமரைச்செல்வி பார்த்த சாரதியை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். இவங்களுக்கும் ஒரு மகன் பிறந்திருக்காரு. இவங்களே அந்த நிகழ்ச்சியில் இருக்கும்போது எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. என்னுடைய மாமியார் ரொம்பவே அன்பாகவும் பாசமாகவும் நடந்துக்குவாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மாதிரி வேறு யார் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அந்த நிகழ்ச்சியில் தாமரைச்செல்வி அவங்க பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் கடைசி வரையும் தாமரைச்செல்வி அவங்க வந்தாலும் ஆனால் இவங்க டைட்டில் வின் பண்ணல. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியையும் பிக் பாஸ் ஜோடி நிகழ்ச்சியும் கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான பாரதி கண்ணம்மா சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தாமரைச்செல்வி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு பல சீரியல்களில் தாமரைச்செல்வி அவங்க நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல ரியாலிட்டி ஷோக்களையும் தாமரைச்செல்வி கலந்துக்கிட்டு இருக்காங்க. தாமரைச்செல்வி சொந்தமாக ஒரு யூடியூப் சேனலும் ரன் பண்ணிட்டு வர்றாங்க. இவங்களுடைய பெற்றோர் வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தனும் தாமரைச்செல்வி ரசிகர்கள் பலருக்கும் தாமரைச்செல்வி பெற்றோருக்கு ஒரு சொந்தமாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டின் கிரகப்பிரவேசம் கடந்த ஆண்டு தான் நடந்திருக்குது. இந்த வீட்டின் கிரகப்பிரவேசத்தை தாமரைச்செல்வி அவங்க தன்னுடைய சமூக பக்கங்களில் ஃபோட்டோவாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. தாமரைச்செல்வி சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானாங்க. இவங்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்ட்டே சொல்லலாம். இதன் பிறகு அடுத்தடுத்து சீரியல்களையும் சினிமா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி தாமரைச்செல்வி பிஸியாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தற்சமைக்கும் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சின்னமருமகள் சீரியலில் ஹீரோயின் தமிழரசினுடைய அம்மாவா வசந்தி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சின்னமருமகள் சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியலில் தாமரைச்செல்வியுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ சின்னமருமகள் சீரியலில் பார்த்தீங்கன்னா சேது அவர்கள் காட்டுக்கு அபூர்வ பூவை தேடிக்கிட்டு காட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் தேடி பார்க்குறாரு, பூ கிடைக்கவே இல்லை. காட்டாம்மானே செத்த பூவை காட்டு அப்படின்ட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு பூவை திருறாரு. பூவுங்கல்ல தென்பட்டுருது. பூவை பறிக்க போகிறாரு. அப்போ பார்த்தா ஒரு காட்டானே வந்து அவர் பின்னாடி நிற்கிது. அதை பார்த்து மிரண்டு போய் அப்படியே நிற்கிறாரு. யானையும் சேத காலை வச்சு மிதிக்குது. மயக்கம் போட்டு விழுந்துறாரு. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா தமிழரசி எந்திரிச்சு பார்க்குறாங்க. காலையில் சேது பக்கத்தில் இல்லை. உடனே அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. என் கணவரை பார்த்தீங்களா அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. யாருமே நாங்கள் பார்க்கலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தமிழரசி சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் நேற்று சொன்னார், காட்டில் போயிட்டு அபூர்வ பூவை பறிச்சுட்டு வந்து காட்டம்மனுக்கு அபிஷேகம் பண்ண பெண் குழந்தை பிறக்கும், காட்டில் போய் பூ பறிச்சுட்டு வரேன்னுட்ட சொன்னார். நான் வேணான்னு சொன்னேன். இப்போ காணா, ஒரு வேளை காட்டுக்கு போயிருக்காருன்னு தெரியலையேன்னு தமிழரசி சொல்கிறாங்க. இதை கேட்டு கிராமத்து மக்கள் எல்லாரும் பயந்து போய் சரி அப்போ வாங்க காட்டில் போயிட்டு சேதுவை பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்கள்.